மேயிறது வந்து வனமாக இருந்தாலும் அடையிறது வந்து இனமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் காலமாக கொஞ்சம் சின்ன தொய்வு இந்த மாவட்டங்களில் இருந்தது மத்திய சென்னையில். மறுபடியும் எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் ஒரு சிறப்பான ஏற்பாடை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, மேயிறது வந்து வனமாக இருந்தாலும் அடையிறது வந்து இனமாக இருக்கும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் சமுதாயத்தை சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு காலம் தொடர்ந்து போராட்டம்.
கை தட்டுங்கய்யா.
இப்போ இந்த சங்கத்தில் வந்து மாதம் சந்தா வாங்குறீங்களா? எவ்வளோ? ஐம்பது ரூபா மாதம் சந்தா வாங்கினாதான் இந்த சந்தாவுக்கு நடத்த முடியும் இல்லையா? ஒரு நல்லது கெட்டது, ஒரு கல்யாணம், ஒரு இறப்பு, ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு சந்தா தேவைப்படுது. நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி உங்களுக்கு ஒற்றுமையை நிரூபிக்கிறதுக்காக அந்த சந்தா கொடுத்துருக்கீங்க. அவங்களும் முறையான கணக்கு வரவு செலவை பார்த்து உங்களுக்கு சந்தா வாங்கி அதை செலவு பண்ணி கணக்கை ஒப்படைச்சிடறாங்க. ஆனால் ஐந்தாண்டு காலமாக இந்த பேரவை ஆரம்பித்து எந்த ஒரு சந்தாவும் உங்கள்கிட்ட நான் வாங்கினது கிடையாது. ஆனால் முக்கியமான நிகழ்ச்சிக்கு உங்களோட சொந்த செலவுல பல கூட்டங்களுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால தான் தொடர்ச்சியாக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். திமுக ஒரு மாநில பதவியில் இருந்துக்கிட்டு அந்த கட்சி பதவி வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இப்போ மறுபடியும் அந்த கட்சி பதவிக்கு நீங்கள் வந்திருக்க, என்னங்க பெரிய கூட்டணி, உங்கள் ஆளுங்க என்னங்க இருக்கிறாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க கூட்டணி பேசும்போது. ஆனால் வேண்டாம்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஒரு முறை வந்தாச்சு, சமுதாயத்துக்காக வந்துட்டோம், சமுதாயத்துக்காக நம்ம பணி தொடரணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இப்போ உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் அங்கங்கே நம்முடைய கட்சி நிர்வாகிகளாக இறங்கி செயல்பட்டு இருக்காங்க. சமுதாயத்துக்காக பெயர் மாற்றம் அப்படின்றது அவங்க பரப்புரையாக வச்சுக்கிட்டாங்க கூட தொடர்ச்சியாக அவங்களுடைய பயணம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்ட வளர்ச்சியாக கட்சியில் ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் பல கட்ட முயற்சி எடுத்துட்டோம், செஞ்சுக்கிட்டு வரோம். கூடிய விரைவில் ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணிக்கான முயற்சி எடுக்கிறோம். ஆனால் நம்ம கோரிக்கையை நிறைவேற்றுற கட்சியோட தான் கூட்டணி போகணும்னு முடிவு எடுத்துட்டோம். இப்போ அது தொடர்ந்து அரசை வலியுறுத்துறோம். எனக்கு சாதகமாக இருந்த அரசு வந்தால் கூட நான் எதிர்த்து இப்போ ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கேன் ஆறாம் தேதி. ஆர்ப்பாட்டம் என்ன, நோக்கம் என்னன்றதை இப்போ முன்னாடி சொல்கிறோம். அதனால எந்த ஒரு சந்தாவும் வாங்காமல் தொடர்ந்து நம்ம பணியை செஞ்சுட்டே இருக்கோம்ல, அப்போ எங்களுக்கு பல தொய்வு இருக்கும். ஆனால் நாடோடி கிடையாது. நம்ம தொடர்ந்து அஞ்சா அஞ்சு வருஷமும் ஒரே இடத்துல தான் அலுவலகம் இருக்கு. காசு கொடுக்குறோம், கொடுக்காம போகிறோம். அந்த ஓனர் நமக்கு உறவாக தானே வைக்க முடியும். இல்லைன்னா ஏன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன பண்ணியிருப்பான், ஆஃபீஸை காலி பண்ணியிருப்பான்.